எங்களுக்கு தெரியும், தற்போது பாடசாலை வந்து இலவச கல்வி தான் இலங்கையில் நடக்குது. இப்போ இலவச கல்வி இலங்கையில் நடக்கக்குள்ள நடைபெறக்குள்ள இலவச கல்வினா இவ்வளவு காசு பெற்றோர்களால் பாடசாலைகளுக்கு எடுக்கிறாங்க. இது பெற்றோர்களுக்கு தாங்க முடியாத ஒரு செயல்பாடாக தான் நாங்கள் காண்றோம். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், பாடசாலைகளுக்கு ஒரு ஒரு சுற்றறிக்கை இருக்குது, அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்ட்டு. இந்த சுற்றறிக்கையின்படி பாடசாலையில் இருக்க சகல செலவுகளையும் சேர்த்து மாணவர்களால் பிரித்து அந்த ஒரு மாணவர்களுக்கு எவ்வளவு காசு எடுக்கணும்னு எடுக்க சொல்லியிருக்குது. அதை நாங்கள் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை. ஆனால் அப்படியும் எடுத்து அதுக்கு பிந்தி ஒவ்வொரு இவெண்ட் இவெண்ட்டாக காசு சேர்க்கறது நடக்குது. ஸ்போர்ட் மீட் வந்தால் அதுக்கு மூவாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபான்னு வேறு வேறு நிகழ்வுகள் நடந்தால் அதுக்கு காசு சேர்க்குறாங்க. பாடசாலையில் சகல நிகழ்வுகளுக்கும் பெற்றோர்கள்ட்ட காசு எடுக்கிறாங்க. எப்படி இது இதை இதுகளை ஆடிட் பண்ணுறதும் இல்லை. இது பெரிய பாடசாலைகளை, பிரபலிய பாடசாலைகளில் இந்த அதிக எடுக்கிறது கூட. இப்போ இதை பெற்றோருக்கு தாங்க இயலாது. கல்விக்கு எங்களுக்கு தெரியும் ஜிடிபியில் நூற்றுக்கு ஆறு ஒதுக்க சொல்லியிருக்குது. ஆனால் அரசு நூற்றுக்கு ஒன்று கூட ஒதுக்காதனால பாடசாலைகளில் சகல செலவுகளையும் பெற்றோர்கள் அறவிடுற செயல்பாடு தான் நடக்குது. இதை பெற்றோர்களுக்கு தாங்க இயலாது. இப்போ எங்களை ஒரு பக்கத்தால் எங்களுக்கு தெரியும் பாடசாலை உபக பொருட்களோட விலை அதிகரிச்சிருக்குது, போக்குவரத்து விலை அதிகரிச்சிருக்குது. ஒரு பக்கத்தால் இந்த பாரம், மறுபக்கத்தால் பாடசாலை எல்லா சுமையும் பெற்றோர் மத்தியில் போன பின்னி பெற்றோர் எப்படி இதுகளை செய்கிறது? இலவச கல்வி எங்கே போயிருக்குது? இதுக்கு என்ன என்ன இதுக்கு என்ன தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க? இந்த பாடசாலை எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வு சில ஸ்கூல்களில் என்ன நடக்கிறதுனா வந்து என்னது அவங்களுக்கு கல்ச்சரல் நிகழ்வுகள் இருக்கலாம், இல்லாட்டி பாடசாலைகளில் ரிலீஜியஸ் வேலைகள் இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் சில வேலை கோயில்களில் பன்சலையில் ப கோயிலில் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் ஸ்கூலில் செய்கிறாங்க. செஞ்சு காசாக விடுறாங்க. ஏன் காசு இவ்வளவு காசு சேர்க்குறாங்க? இது இது தாங்க இயலாத பெற்றோருக்கு. சில பெற்றோர்கள் இது சம்மந்தமாக போயிட்டு பேச பயம், பேசுனா அவங்கள்ட்ட வந்து பழி வாங்குவாங்க. ஏன் ஏன் பயப்படுறாங்க இதை பேசணும்? அரசு இந்த செயல்பாடுகளுக்கு வந்து ஊக்குவிப்பு தான் கொடுக்குது. ஏன் அரசு பாடசாலை செயல்பாடுகளுக்கு காசு ஒதுக்காதனால பாடசாலைகள் மூட மூலம் பாடசாலை மாணவர்கள் மூலம் காசு சேர்க்கறதுக்கு அரசு வந்து ஊக்குவிப்பு ஒன்று கொடுக்குது. அதனால தான் பெற்றோருக்கு இது தாங்க இல்லாமல் இருக்குது. சில பெற்றோர்கள் எங்களுக்கு தெரியும், அவங்க வந்து இது சம்மந்தமாக வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒரு நடவடிக்கையும் இல்லை, சும்மா ஒன்றும் நடக்கிறது இல்லை. இது அவன் யார்கிட்ட போயிட்டு சொல்கிறது? அதனால் நாங்கள் சொல்கிறோம் இது சம்மந்தமாக நீதி ஒன்று வேணும். அதோடு இது மட்டும் இல்லை, பாடசாலைகளில் மாணவர்கள் சேர்க்கக்குள்ள ஒன்றாம் ஆண்டாக இருக்கலாம், ஆறாம் ஆண்டாக இருக்கலாம், ஏழுக்காக இருக்கலாம், காசு அற விடுறாங்க. ஆனால் சுற்றறிக்கைகள் இருக்குது வந்து ஒன்றும் காசு எடுக்க இயலாதுன்னு. அந்த சூழ்நிலையில் எப்படி காசு எடுக்கிறாங்க? இப்போ காசு எடுக்கிறத பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. சில பெற்றோர்கள் காசு கொடுத்து மாணவர்கள் போட்ட வேண்டி சத்தம் இல்லாமல் இருப்பாங்க. ஏன் இது அவங்க அவங்களோட மாணவர்கள் எடுத்த வேண்டி எடுக்காதவங்க தான் பேசுவாங்க. அதான் நடந்திருக்குது. அதனால் நாங்கள் சொல்கிறோம் இந்த செயல்பாடு நிறுத்தணும். அதோடு எங்களுக்கு தெரியும் பாடசாலையில் பழைய மாணவர்கள் சங்கம் இருக்குது. இந்த பழைய மாணவர்கள் சங்கத்தில் ஏன் காசு சேர்க்குறாங்க? பழைய மாணவர்களுக்கு கா அவங்களோட சொந்த காசால் தான் பாடசாலைகள் நடவடிக்கை கொண்டு போகணும்.
அப்படி இல்லாமல் அவங்களும் காசு அறுவடை செயல்பாடுக்கு போனால் எப்படி பெற்றோர்கள் இதை தாங்கிறது? அதில் நாங்கள் சொல்கிறோம், தற்போது இலவச கல்வி நான் இலங்கையில் இருக்குது, இலவச கல்விக்கு முக்கியத்துவம் இலங்கை முக்கியத்துவம் நான் இலங்கையில் இருக்குது. இந்த காசு அறுவடை செயல்பாடு நிறுத்த வேணும், இது பெற்றோர்களுக்கு தாங்க இயலாது. இந்த சூழ்நிலையில் காசு அறுவடை செயல்பாடுகள் முன்னுக்கு போகிறதா இருந்தால் இதுக்கு எதிராக நாங்கள் தொழிற்சங்க ரீதியாக பெற்றோரையும் சம்பந்தப்படுத்துகிற செயல்பாடு உறுதியாக போவோம் நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம்.